இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம ajay gnanamuthu இயக்கத்தில் நம்ம arulnidhi Priya Bhavani Shankar நடிப்பில் வெளியே இருக்கிற டிமாண்டி காலனி படத்தோட விமர்சனம் தான். இப்போ இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தா, அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் நம்ம arulnidhi அவர்கள் அந்த படத்தோட கிளைமேக்ஸில் இறக்குற மாதிரி தான் டிமாண்டி காலனி முதல் பாகத்தை முடிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த பாகத்தில் பார்த்தீங்கன்னா அதே டைமில் பேரலாக நம்ம பிரியா பவானி சங்கரோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல சம்பவங்களையும் அவங்க காட்டுறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நம்ம சீனிவாசன் arulnidhi டிமாண்டி காலனி முதல் பாகத்தோட ஹீரோ, அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. இதே நேரத்தில் தான் அவருடைய அண்ணன் ரகுநந்தன், அவரும் நம்ம arulnidhiயை தான் மொத்தத்தில் டபுள் ஆகிட்டு இந்த படத்தில் தந்தையின் சொத்துக்களை அடைய தம்பி செத்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணி பல விஷயங்கள் பண்றாரு. ஆனால் ஒரே ஒரு காரணத்துக்காக சீனிவாசன், அதாவது தம்பி arulnidhi உயிரோட இருக்கணும் அப்படின்னு நம்ம பிரியா பவானி சங்கர் அண்ணன் arulnidhiயை தடுக்கிறாங்க. இப்போ அவர் கூட சேர்ந்து டிமாண்டி காலனிக்கு போறாங்க. அதற்கு பிறகு நடக்கும் அதிரடியான திகிலூட்டும் அமானுஷ்ய சம்பவங்களே டிமாண்டி காலனி டூ படத்தோட கதை. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஓப்பனிங்லேருந்து கிட்டத்தட்ட படம் ஆரம்பித்த ஒரு அரை மணி நேரம் அவ்வளவு சுவாரஸ்யமாக கொண்டு போறாரு இயக்குனர் ajay gnanamuthu. அதாவது கேன்சர்லேருந்து மீண்டு வந்த தன் கணவர் எதற்காக சில நாட்கள் கழித்து தற்கொலை செஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்கு விடையேடி புறப்படுறாங்க நம்ம பிரியா பவானி சங்கர். ஸோ அதில் ஆரம்பிக்கிற அந்த மிஸ்ட்ரி படத்தோட ஒவ்வொரு காட்சியிலும் குறிப்பாக பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒரு ட்விஸ்ட் ஓப்பன் ஆகும்போதெல்லாம் நமக்கு வந்து திகில் உச்சத்தில் இருக்குது. ஸோ அப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கதையை விரட்டி விரட்டி கொண்டு போயிருக்காரு ajay gnanamuthu அவர்கள். குறிப்பாக முதல் பாதி வேற லெவலில் எக்ஸலண்ட் ஹாரர் படம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பின்னி பெறெடுத்துறாங்க. குறிப்பாக நம்ம சாம் சிஎஸோட பிஜிஎம் மனுஷன் பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. ஸோ அவருடைய இந்த பிஜிஎம் தான் படத்துக்கு மிகப்பெரிய பலம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம arulnidhi அவர்கள் அண்ணன் தம்பியாக நடிச்சிருக்காரு. ரெண்டுலையும் வித்தியாசம் இருக்காரு. அண்ணன் கேரக்டர் என்ன தான் கொஞ்சம் வில்லத்தனம் பண்ணாலும் கூட காமெடியில் ஆங்காங்கே நம்மளை சிரிக்க வைக்கிறாரு. அதெல்லாம் வந்து நல்லாவே உதவுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து சீட்டேஜ் த்ரில்லர், ஹாரர், அமானுஷ்யம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் முதல் பாதி நம்மளை அசரடித்தாலும் கூட இரண்டாம் பகுதியில் நம்ம ajay gnanamuthu அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த இமைக்கா நொடிகளில் ஒரு தப்பு பண்ணியிருப்பார் பார்த்தீங்களா, கதையை முடிக்க தெரியாமல், அதாவது ஸ்க்ரீன் பிளே சூப்பராக பண்ணிட்டு இருப்பார். ஆனாலும் கூட ஒரு குறிப்பிட்ட லேயரில் ஒரு எண்டிங் கொடுத்தே ஆகணும், கிளைமேக்ஸை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிறத வந்து மறந்துட்டாரோ அப்படின்னு நினைக்கிறது கதை போய்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட இதே தவறு தான் இந்த டிமாண்டி காலனி டூலையும் பண்ணியிருக்காரு. அதாவது செகண்ட் ஹாஃப் போயிட்டு இருக்கு, பரபரப்பாக இருக்குது, விறுவிறுப்பாக இருக்குது, ஹாரர் எலமெண்ட்லாம் சூப்பராக இருக்குது. ஆனாலும் கூட ஒரு கட்டத்தில் போதும்பா கதை எங்கே போகுது, நிறுத்துங்க, படத்தை நிறுத்தியாக வேண்டும் இல்லையா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும் பார்த்தீங்களா. அந்த கேள்வி வந்ததுக்கு அப்புறமும் பல சீக்வன்ஸ் இந்த படத்தில் வந்துட்டே இருக்குது. ஸோ அது இந்த படத்துக்கான மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த படம் வந்து டிமாண்டி காலனி டூ அப்படின்னு சொல்கிறதுக்கு தகுதியான ஒரு அட்டகாசமான ஹாரர் படம் அப்படின்னு சொல்கிறதுல நமக்கு வந்து துளி கூட சந்தேகமே வேணாம். நிச்சயமாக குடும்பத்தோடு பார்க்க முடியுங்கிற ரொம்ப அமானுஷ்யமான விஷயங்கள் படத்தில் அதிகம், ரத்தமும் பயங்கரமாக இருக்குது. ஸோ குழந்தைகளோட பார்க்குறது டவுட்டு தான். இருந்தாலும் கூட இந்த படத்தை டிமாண்டி காலனி முதல் பாகத்தை ரசித்தவங்க எல்லாரும், அந்த படத்தை பிடிச்சு கொண்டாடின எல்லாருமே இந்த படத்தையும் கொண்டாடுவாங்க. எப்படியோ கோப்ரா படத்தில் மிஸ் ஆன அந்த ஒரு வெற்றியை இந்த டிமாண்டி காலனி டூவில் ajay gnanamuthu அவர்கள் பிடிச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.